வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு மௌனம். மெய்யன்பர்களே, உடலோடு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உயிரினங்களில் மனம் என்ற ஒரு உணர்கருவி ஒரு மறைபொருளாய் இருந்து கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். இந்த மனம் என்பது ஒன்று இந்த ஐந்து புலன்கள் வழியாக வெளியேறி பொருள்களோடும் நபர்களோடும் தொடர்பு கொண்டு அது ஒரு செயல்பாடை செய்கிறது. அப்படி அந்த ஐந்து புலன்கள் வழியாக செல்லவில்லை என்று சொன்னால் அதே மனம் மூளையின் வழியாக வெளியேறி செயல்படுவது என்பதுதான் எண்ணங்கள் என்று சொல்கிறோம். புலன்கள் வழியாக செயல்படும் பொழுது கண்ணின் வழியாக பார்வை, காதின் வழியாக ஓசையை கேட்டல், மூக்கின் வழியாக நுகர்தல், நாக்கின் வழியாக சுவைத்தல், தோலின் வழியாக அந்த அடுத்த உணர்வை உணர்தல் என்று இந்த மனம் செயல்படுகிறது. இப்போ மௌனம் என்று சொன்னால் இந்த ஐந்து புலன்கள் வழியாக மனம் செயல்படுவதை நிறுத்துவது என்பது ஒரு முதல் கட்டம். அப்படி என்று சொன்னால் இப்பொழுது நாம் பேசுவதை நிறுத்திக் கொள்வது. இது பாருங்க, நாக்கின் வழியாக சுவைத்தல் என்றாலும் வாய் என்பதின் வழியாக பேச்சு என்பது ஒன்று இருக்கிறது. இங்கும் அதே மனம்தான் செயல்படுகிறது.
இப்போது அந்த பேசுவதை நிறுத்துவது என்பது மௌனம் ஆகுமா என்று கேட்டால், பேசுவதை நிறுத்திவிட்டோம் என்று சொன்னாலும் மனம் கண்கள் வழியாக பார்த்து கொண்டிருக்கும், காதுகளின் வழியாக கேட்டுக்கொண்டிருக்கும், மூக்கின் வழியாக நுகர்ந்து கொண்டிருக்கும். அப்போ என்ன பண்ணுறோம்? ஒரு மௌனம் என்ற நிலைக்கு வரும்பொழுது இந்த புலன்களையும் நாம் என்ன செய்கிறோம்? புலன்களையும் அந்த மனதின் செயல்பாட்டிலிருந்து விலகி நிற்கக்கூடிய அளவிலே கண்களை மூடிக்கொள்கிறோம். இப்போது இந்த 5 புலன்கள் வழியாக அந்த மனம் செயல்படாமல் இருப்பது என்பதற்காக செய்யக்கூடிய தியானம்தான் ஆக்கினை தியானம். இது நமக்கு தெரியும். இப்போது அப்படி நிறுத்தினாலும் இந்த மனம் மூளையின் வழியாக இந்த எண்ணங்களாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. இங்குதான் இந்த மௌனம் என்பதற்கான பயிற்சி மிக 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 அவசியமாகிறது. எப்படி மனம் எல்லா புலன்களிலிருந்தும் நின்றாலும் இந்த எண்ணங்களிலிருந்து அதிலிருந்து விடுபடுவது என்பது மிக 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 கடினமானதாக இருக்கிறது. சாதாரணமாக ஒரு மனிதனை ஒரு அரை நிமிடம் எதுவும் நினைக்காமல் இருங்கள் என்று சொன்னால் ஒரு அரை நிமிடம் கூட இருக்க முடியவில்லை. அதற்குள் எத்தனை எண்ணங்கள். அப்படியே இல்லை என்று சொன்னாலும் அந்த அரை நிமிடங்கள் எதையும் நினைக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய எண்ணமாக வந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த எண்ணங்களும் எழாமல் நிறுத்துவது என்ற ஒரு நிலைதான் உண்மையான மௌனம் என்பதாக இருக்கிறது. maharishi அவர்கள் இந்த மௌனம் என்பதற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். maharishi அவர்கள் இந்த மௌனத்தை எப்படி பயன்படுத்தினார்கள் என்பதுதான் இன்றைய சிந்தனையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் மனிதர்களாக பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் சஞ்சித பிராரப்த கர்மம் என்ற இரு வகை வினைகளால் நாம் ஆக்கப்பட்டிருக்கிறோம். அந்த இருவகை வினைகளும் தான் நம்மளது வாழ்க்கையை இதுவரை இந்த அடிப்படையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. அந்த கர்ம வினைகள் தான் எண்ணங்களாக வந்து சொல்லாகவோ செயலாகவோ மாறிக்கொண்டே இருக்கிறது.
அப்படி என்று சொன்னால் இங்கு எழக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே அது நன்மையான எண்ணங்களாக இருக்கிறதா, தீமையான எண்ணங்களாக இருக்கிறதா? நாம் பார்க்கிறோம் தீய எண்ணங்கள், எவ்வளவு தீய எண்ணங்கள் வருகிறது. என்னிடம் இப்படி இப்படி தீய எண்ணங்கள் வருகிறது என்று நமக்குள்ளாக ஒரு ஆச்சரியம் இருக்கும். நான் நன்மையானவனாக நல்லவனாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் எனக்கு தீய எண்ணங்கள் வருகிறதே என்று சொன்னால் அங்கு இருப்பது தானே வருகிறது. அப்போ அங்கு இருக்கிறது, அது வெளிப்படுகிறது. அப்போ இந்த மாதிரியான எண்ணங்களினால்தான் ஒரு மனிதன் அதை செயலாக மாற்றி தீயவனாக மாறிவிடுகிறான். ஆக இப்பொழுது என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? அந்த எண்ணங்களின் மூலம் இருக்கிறது, அங்கேயே அதை ஆய்வு செய்து அதை தூய்மை செய்ய வேண்டும் என்பதுதான் maharishi இந்த மனிதர்களின் ஆன்மீக பயிற்சியிலே முக்கியமான பயிற்சியாக கொடுத்தார்கள். அதைத்தான் maharishi அவர்கள் தவமும் தற்சோதனையும் என்று கொடுத்தார்கள், அகத்தாய்வு என்று கொடுத்தார்கள். அப்போ இந்த அகத்தாய்வு தற்சோதனை செய்வதற்கு துரிய thavam செய்துவிட்டு இந்த பயிற்சியை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இப்போது அவ்வாறு தற்சோதனை செய்யும் பொழுது எண்ணங்கள் எழும், எண்ணங்கள் எழுகின்ற எண்ணத்தை ஆராய்ச்சி செய்து அதில் தேவையில்லாத எண்ணங்களை செயல்படுத்த மாட்டேன் என்ற ஒரு சங்கல்பத்தை சொல்லி ஒரு பயிற்சியை கொடுத்திருந்தார்கள். சரி, என்ன பயிற்சி எடுத்தாலும் அதையும் மீறி அந்த எண்ணங்களின் வெளிப்பாடு இருந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? அப்பொழுதுதான் maharishi அவர்கள் மௌனம் என்ற ஒரு நிலையில் இருந்து கொண்டு உள்முகமாக கவனியுங்கள் என்று கவனிக்க சொல்லுகிறார். இப்போ அந்த மௌனத்தில் இருந்து கொண்டு கவனிக்கும் பொழுது இப்போ ஒரு எண்ணம் எழுகிறது என்றால் அந்த எண்ணத்தை ஆய்வு செய்வதற்கு இன்னொரு எண்ணத்தை எண்ணத்தால் கொண்டு ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது அந்த ஆய்வு முடியும் வரை வேறு எந்த எண்ணமும் எழாதல்லவா? இது மௌனத்தின் ஒரு தொடக்க நிலை. இது முழுமையான மௌனம் என்று இல்லை. மௌனம் என்பதனுடைய அந்த ஆழம் அடுத்த நிலை. இங்கு maharishi கொடுத்திருக்கக்கூடிய இந்த மௌனம் என்பது தற்சோதனை அகத்தாய்வு செய்வதற்காக இந்த மௌனத்தை பயன்படுத்திக் கொள்ளுதல் என்பதுதான் இன்றைய சிந்தனையில் இங்கே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ ஒரு எண்ணத்தை மற்றொரு எண்ணத்தின் மூலமாக எவ்வளவு ஆய்வு செய்து முடிக்கும் வரை இன்னொரு எண்ணம் தோன்றாது. அப்போ எண்ணத்தை நிறுத்தி விடுகிறோம் அல்லவா? அப்படி இல்லை என்று சொன்னால், ஆய்வு செய்யவில்லை என்று சொன்னால் எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும், வேறு வேறு எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும்.
அப்போ அந்த அடிப்படையிலே நாம் நமக்குள்ளாக நமது எண்ணங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கிறது என்பதை நாமே அறிந்து கொண்டு நாம் நம்மை பற்றி அறிந்து கொள்வது என்பது இந்த மௌனத்தினுடைய ஒரு நோக்கமாக maharishi அவர்கள் வைத்தார்கள். அப்போ ஆரம்ப கட்ட காலத்திலே இந்த தற்சோதனைக்காகவும் அகத்தாய்வுக்காகவும் மட்டுமே இந்த மௌனம் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த மௌனத்தின் அடுத்த நிலை என்ன என்று சொன்னால், எண்ணங்களற்று இருப்பது, அப்படியே கவனிப்பது என்பதாகும். அந்த நிலையில் என்னாகும் என்று சொன்னால், சாட்சியாக நின்று பார்ப்பது. இதுதான் உண்மையான மௌன நிலை என்பதற்கு பொருந்தும். சாட்சியாக நின்று பார்ப்பது. அப்படி பார்த்தால் என்ன ஆகும்? இந்த எண்ணங்கள் எழும். அந்த எழுந்த எண்ணங்கள் என்ன ஆகும்? அப்படியே நமது கர்மயத்தை விட்டு வெளியேறி, நம்மை விட்டும் அது வெளியேறி சென்று கொண்டே இருக்கும். அதை நாம் சாட்சியாக நின்று பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலை என்பது வரும். அந்த நிலை மௌனம்தான் உண்மையிலேயே மௌன காலம் என்று அழைக்கப்படும். இதற்கான பயிற்சி தான் இப்பொழுது சொல்லக்கூடிய அந்த தற்சோதனைக்கான மௌனம். தற்சோதனை அகத்தாய்வுக்கான மௌனம் என்பது ஒரு பயிற்சி காலம் மட்டுமே. அதன் பிறகுதான் நீங்கள் உண்மையான மௌனம் இருக்க முடியும். இந்த உண்மையான மௌனம் இருப்பதற்கு எது உதவும்? எப்பொழுது நாம் உண்மையாக மௌனம் இருக்க முடியும் என்று ஒரு ஆய்வு செய்து பார்த்தோம் என்று சொன்னால், நாம் எப்பொழுது இந்த கர்மவினை என்பதை உணர்ந்து இந்த கர்மவினையை தூய்மை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் புண்ணிய செயல்களை, துன்பம் போக்கும் செயல்களை செய்து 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 இந்த கர்ம வினையை அழித்து கொண்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு கர்ம வினைகளை செயலிழக்க செய்திருக்கிறோமோ அந்த செயலிழந்த எண்ணங்கள், அந்த பதிவுகள், செயலிழந்த பதிவுகள், அவைகள் என்ன ஆகாது, அதுக்கு விளைவு வராது, விளைவு வராது. ஆனால் அது எண்ணமாக வரும் அல்லவா? இந்த இடம்தான் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இப்பொழுது பாவப்பதிவுகளும் அதை போக்கும் வழிகளிலே நாம் புண்ணியம் செய்து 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 பிறர் துன்பம் போக்க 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 நமக்கு வரக்கூடிய துன்பம் வராமல் தடுக்கப்படும் என்று சொன்னால் அந்த பதிவு செயலிழக்கப்படும். எந்த வகையில் செயலிழக்கப்படும்? விளைவாக வருவதிலிருந்து செயலிழக்கப்படும் என்பதுதான் நாம் அறிந்திருக்கிறோம்.
செயலிழக்கப்பட்டாலும் அந்த பதிவு அங்கேயே இருக்கிறது அல்லவா? அங்குதானே இருக்கிறது. ஆமாம், அங்குதானே இருக்கிறது. அப்படி என்றால் அது எண்ணமாக வரும் அல்லவா? வரும். இப்போது உண்மையான மௌனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த செயல் இழக்கப்பட்ட அந்த பதிவுகள் வெறும் எண்ணமாக வர வேண்டிய அந்த தீய பதிவுகள் எண்ணமாக வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்திலே நம்ம மௌனம் என்ற நிலையில் அதை அப்படியே சாட்சியாக பார்த்து கொண்டிருந்தால் அது என்ன ஆகும் என்று சொன்னால், அது எண்ணமாக எழுச்சி பெற்று அப்படியே மூளையின் வழியாக வெளியேறி அது முழுமையாக நம்மிடமிருந்து வெளியேறிவிடும். இந்த வான்காந்த களத்திலே அது கலந்து விடும், வெளியேறிவிடும். அது எப்படி வெளியேறும் என்று சொன்னால், அதாவது ஆற்றில் நீர் ஓடுவது போல அது என்னாகும்? ஓடிவிடும். அதை ஆறு போல் ஓடவிட வேண்டும், ஓடவிட வேண்டும். அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது? அந்த இடத்துல விட்னஸாக இருந்தால் போதும், அதை வேடிக்கை பார்த்தால் போதும். ஆனால் இதில் ஒன்றை மட்டும் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு விளைவை கொடுக்க வேண்டிய பதிவு ஒன்று இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது என்னமாக மலர்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை ஆறு போல் ஓடவிட முடியுமா என்றால் முடியாது. ஏன் என்று சொன்னால் அதற்கு விளைவு ஒன்று வரவேண்டி தொக்கி இருக்கிறது. விளைவு வரவேண்டிய பதிவுகள் என்னமாக வந்தாலும் அது நீங்கள் சாட்சியாக பார்த்தாலும் அதை ஓடவிட முடியாது. அதை என்ன செய்ய வேண்டும் என்றால், அதை செயலாக மாற்ற மாட்டேன் என்று இந்த எண்ணமாராய்தல் பயிற்சிக்கு அதை உட்படுத்த வேண்டும். அப்போ இப்போ பாருங்கள், எண்ணமாராய்தல் பயிற்சி செய்வது என்பதற்கான மௌனம் என்பது ஒரு முதல் நிலை. அந்த பயிற்சி செய்த பிறகு எப்பொழுது நாம் புண்ணிய செயல்கள் செய்ய ஆரம்பித்து பிறருக்கு துன்பம் கொடுக்கும் செயல்களை நிறுத்தி பிறர் துன்பம் போக்கும் செயல்களை அதிகமாக செய்ய ஆரம்பித்து விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ என்ன ஆகிறது? செயலிழக்க செய்யப்பட்ட பதிவுகள் உள்ளே இருந்து கொண்டே இருக்கும். அவைகள் நமக்கு எண்ணமாக வந்து அதை மீண்டும் செயலாக்கி விட்டோம் என்றால் மீண்டும் பதிவாகிவிடும். எப்படி? விளைவு கொடுக்க வேண்டிய பதிவாக மாறிவிடும். இந்த இடத்தில்தான் இந்த மௌனம் என்பது மிக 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 அவசியமாகிறது. அங்கு அப்படியே கவனித்தோம் என்று சொன்னால் அது இங்கு விளைவை கொடுக்க வேண்டிய வேலை எதுவும் இல்லை. அது என்னாகும்? ஆறு போல் ஓடக்கூடிய வகையிலே அது வெளியே ஓடிக்கொண்டிருக்கும். இப்பொழுது பாருங்கள், ஒரு ஆற்றிலே நாம் இப்பொழுது ஒரு நீரை பார்க்கிறோம். அந்த பார்த்த நீர் இப்பொழுது இல்லை, அடுத்த சனம் இல்லை, அது எங்கோ சென்று விட்டது.
நாம் ஆற்றைத்தான் பார்க்கிறோமே தவிர ஆற்றில் நீரை பார்க்கிறோமா என்று கேட்டால் இல்லை. ஆனால் நிறைய பேர் சொல்கிறோம் ஆற்றில் நீரை பார்க்கிறோம் என்று. இல்லை, நீங்கள் நீரை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் குளத்தில் தான் பார்க்க முடியும். ஆற்றிலே நீரை பார்க்க முடியாது. ஆற்றில் நீரை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பார்த்த அடுத்த சனம் நீங்கள் பார்க்கக்கூடிய நீர் வேறு, அந்த நீர் சென்று விட்டது. நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள், அது நீங்கள் பார்த்த நீரே கிடையாது, ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதுபோல இது என்ன செய்ய வேண்டும்? ஆறுபோல் ஓடவிட வேண்டும் என்று சொல்கிறார்களே, அது எப்படி என்று சொன்னால், யார் புண்ணியம் செய்து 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 அந்த கர்ம வினைகளை எல்லாம் தூய்மை செய்து கொண்டிருக்கிறோமோ அவர்கள் அந்த மௌனத்திலே சாட்சியாக இருந்து அது அப்படியே வெளியேறுவதை பார்க்க முடியும். இவ்வாறு வெளியேறிவிட்டால் கருமையம் இன்னும் தூய்மையாக கூடியதை நாம் காண முடியும். இவ்வாறு தூய்மை செய்ய வேண்டும். நாம் என்னதான் புண்ணிய காரியங்கள் நல்ல காரியங்கள் செய்து கொண்டிருந்தாலும் இந்த மௌனமாக இருந்து அதை நாம் நம்மிடமிருந்து ஓட விட்டு அந்த தூய்மை நடக்கும் பொழுதுதான் கருமையம் தூய்மையாகும். அப்போ அந்த அடிப்படையிலே மௌனம் என்பது அந்த கருமையத்தை தூய்மை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி நிலை. அது என்ன என்று சொன்னால், மனம் வெறுமையாக இருப்பது என்பதுதான் அந்த நிலை. ஆக அந்த அடிப்படையிலே இந்த மௌனம் என்பதை இன்றைய ஒரு சிந்தனையாக எடுத்திருக்கிறோம். இந்த மௌனம் என்பதற்காக maharishi அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு 3 பாடல்கள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை நீங்கள் படித்து பாருங்கள். ஒவ்வொரு பாடலை பற்றியும் நாம் சிந்தனையாக எடுத்தோம் என்று சொன்னால் அதை தனியாக நாம் பேசக்கூடிய அளவுக்கு அது இருக்கும். அந்த அடிப்படையிலே இந்த பாடல்களும் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், தூய்மை என்பதைத்தான் அவைகளும் சொல்லுகின்றது. ஆக மொத்தத்திலே இந்த மௌனம் என்பது ஒரு கருமைய தூய்மை என்பதற்கான ஒரு பயிற்சி. அவ்வப்போது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த மௌனமாக இருந்து உள்முகமாக நோக்கி நாம் அதை கவனித்தல் என்ற ஒரு நிலை, அதாவது கவனித்தல் என்று சொல்கிறோம் பாருங்க. அப்போ கவனிக்கிறோம், கவனிக்கின்றோம், ஆனால் அங்கே என்ன இல்லை, எண்ணம் என்பது எழாமல் இருக்கும். நீங்கள் கவனித்தல் என்ற நிலைக்கு வந்துவிட்டாலே எண்ணம் என்பது எழாமல் இருக்கும். ஆக அந்த நிலையில் மனதில் எண்ணங்களும் எழாமல் இருக்கக்கூடிய நிலைதான் மௌனம் என்ற ஒரு நிலை. அப்படிப்பட்ட நிலையில் நிற்க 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 நமக்கு இந்த கருமையம் தூய்மை ஆன பிறகு நமது மனம் உள் ஒடுங்கி பிரபஞ்ச களத்தோடு அது இணைப்பு பெற்று இந்த பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் அனைத்தையும் நமக்குள்ளாக வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு அது ஒரு உயர்ந்த நிலையை அடையச் செய்யும். அந்த அடிப்படையில் மௌனம் என்பதை முடிந்தளவுக்கு நடைமுறைப்படுத்துவோம். கருமையத்தை தூய்மை செய்வோம். வாழ்க வளமுடன்.